Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லேருந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டிலிருந்து ஒரு வரி வினாக்கள் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் தேர்வுக்கு வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்கள், ஒன்றா கொஸ்டின். ஆறுமுக நாவலரை வசன நட கைவந்த வள்ளலார் என்று பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். சரியா? ரெண்டாவது கொஸ்டின். பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனான் என்று கூறியவர் யார்? திருவிக்கியார். 3. உரைநடை எழுவது எனது தொழில் என்ற வகையில் உழைத்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். 4. ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் தாய் என்று போற்றுகின்றான் என்னும் கூற்று யாருடையது? திருவிக்கியார். 5. சிங்கங்களை எழுந்து வாருங்கள், நீங்கள் செம்மறி ஆடுகள் என்ற மயக்கத்தை உதறி தள்ளுங்கள் என்று கூறியவர் விவேகானந்தர். 6. திருமணம் செல்வ கேசவராய முதலியார் தமிழின் எப்பிரிவுக்கு மிகவும் தொண்டு செய்தார்? உரைநடை. 7. தமிழ் உரைநடையின் தந்தை என மெச்ச தகுந்தவர் யார்? யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர். 8. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர். ஒன்பதாவது கொஸ்டின். பெர்சிவல் பாரதியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் மொழிபெயர்த்த அறிஞர் யார்? ஆறுமுக நாவலர். 10. கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் இப்படி கூறியவர் யார்? வையாபுரி பிள்ளை. 11. தமிழ் பேரகராதி லெக்சின் உருவாக்கியவர் யார்? எஸ். வையாபுரி பிள்ளை. 12. கள்ளர் சரித்திரம் என்று உரைநடை நூலை எழுதியவர் யார்? நாமு வெங்கடசாமி நாட்டார். 13. சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ராபி சேதுப்பிள்ளையின் நூல் எது? தமிழ் இன்பம். 14. தமிழ் ஆர்வத்தின் காரணமாய் தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என அமைத்துக் கொண்டவர் யார்? சூரிய நாராயண சாஸ்திரி தான். சரியா? 15. ஞானசாகரம் இதழினை அறிவுக்கடல் என மாற்றியவர் யார்? மறைமலை அடிகள். 16. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று கூறியவர் யார்? ருசிய கவிஞன் ரசூல் கம்சதோவ். 17. திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர். 18. கருணாமிர்த சாகரம் என்னும் இசையாராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? ஆபிரகாம் பண்டிதர். 19. திருவி கல்யாணசுந்தரனால் எழுதிய நூல் எது? பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு. 20. இந்திய அரசியலில் சாணக்கியர் என போற்றப்படுபவர் யார்? ராஜகோபாலாச்சாரியார். 21. பூக்களில் சிறந்த பூ பருத்திப்பூ என்று கூறியவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார்.
22. தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? திருவிக்க. 23. உரைநடை காலம் என அழைக்கப்படும் நூற்றாண்டு எது? 20ஆம் நூற்றாண்டு. சரியா? 24. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடியா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? தோழர் ஜீவானந்தம். 25. மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் எது? சாகுந்தலம். 26. குமரகுருபரரின் நீதிநெறி விளக்கம் என்னும் நூலில் எத்தனை பாடல்களுக்கு பரிதிமாற் கலைஞர் உரை எழுதி உரையாசிரியராகவும் விளங்கினார்? 51. 27. தமிழகத்தில் இன்று காணப்பெறும் குடைவரை கோயில்களில் பழமையானது எது? பிள்ளையார்பட்டி. 28. பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர் யார்? சீவை தாமோதரனார். 23. மறைமலை அடிகளாரின் மகள் யார்? நீலாம்பிகை அம்மையார். 30. மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற நூலை எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். 31. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது யாரோ பொருளன்று என்று கூறியவர் யார்? திருவி கல்யாண சுந்தரன். 32. துள்ளம் என்னும் ஊர் தற்பொழுது டேஸ் என அழைக்கப்படுகிறது. தண்டலம் என்று அழைக்கப்படுகிறது. 33. பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞான போதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? மூசி பூர்ணலிங்கம். சிவை தாமோதர நாடாரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர். 35. இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் துவக்கியவர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். 36. தமிழகத்தில் தலைநகரை சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் யார்? ம.பொ. சிவஞானம். 37. பிரான்ஸ் தேசிய நூற் கூடத்தில் மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என்று கூறியவர் யார்? தனிநாயக அடிகள். 38. சலாம் சபாஸ் என்ற வடமொழி சொற்கள் உருது சொற்கள். சரியா? 39. தமிழ் பேரவைச் செம்மல் என்னும் பட்டம் சி.வே. வெங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எதுனா மதுரை பல்கலைக்கழகம். 40. பிசி என்ற சொல்லின் பொருள் யாது? பிசி என்ற சொல்லின் பொருள் விடுகதை. சரியா? 41. சொல்லின் செல்வர் என பாராட்ட பெற்றவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. 42. டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எதுனா ஊரும் பேரும். சரியா? 43. தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலே தமிழ் கற்பத்துடன் அவர்களை ஏற்றமிழ் மாணவர் எனும் பெயரிட்டு அழைத்தவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான். சரியா? அடுத்து பார்ப்போம்.
1. திராவிடன் பெரிபெட்டேஷன் என்றும் ஆங்கில இதழை நடத்தியவர் யாருன்னா சி. இலக்குவனார். 2. மடங்களிலே மறைந்து கிடந்த தமிழை மக்கள் மடியிலே தவழச் செய்தவர் யாருன்னா உ.வே. சாமிநாதையர். 3. தன் வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் என்ற பெயரில் ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதியவர் யார்? உ.வே. சாமிநாதர். 4. மிக வேகமாக செய்யுள் நூல் எழுதுவதில் வல்லவர். தமிழில் மிக பல செய்யுள் நூல்கள் எழுதியவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உ.வே. சாமிநாதர் ஐயரின் ஆசிரியர் பெயர் என்ன? மாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். 6. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு என்ன? 1815. 7. உ.வே. சாமிநாதரின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் யார்? சோலியன் வின்சோன். 8. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. 9. உ.வே. சாமிநாதர் அவர்களின் தமிழ் பணியை பாராட்டி வெளிநாட்டு அறிஞர்கள் யார்? G. U. Pope, Julian Winson. 10. யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர். அவர் யார்? உ.வே. சாமிநாதர். 11. தமிழறிஞர்கள் டாக்டர் அவர்களின் பெயர் விரிவாக்கம் என்ன? உத்தமதானபுரம் மீனாட்சி சுந்தரனார் சாமிநாதன். சரியா? அடுத்து 12. நடுவண் அரசு உ.வே. சாமிநாதர் அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு வந்து 2006. சரியா? அடுத்து தமிழ் விடுதூது என்னும் சிற்றிலக்கிய நூலை 1930ஆம் ஆண்டு முதலில் பதிப்பித்தவர் யாருன்னா உ.வே. சாமிநாதர் ஐயர். 14. தோப்பை மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை இதுனா குடிமக்கள் காப்பியம். அடுத்து 15. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் யார்னா உ.வே. சாமிநாதர். 16. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் யாருன்னா சி. இலக்குவனார். 17. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குறவையும் நாட்டுப்புற பாடல்களை என கூறிய தமிழறிஞர் யாருன்னா தோப்பு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. 18. நான்காம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா பாண்டித்துரையார். 19. ரகசிய வழி என்னும் ஆங்கில நூலை தழுவி தமிழில் நாடக நூலை இயற்றியவர் யாருன்னா பெ. சுந்தரம் பிள்ளை. 20. துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் அப்படின்னா ராமச்சந்திர கவிராயர். சரியா? அடுத்து 21. பாரத சக்தி மகா காவியம் இயற்றியவர் யாருன்னா சுத்தானந்த பாரதியார் அவங்க தான் இயற்றியிருப்பாங்க. சரியா? மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுகிறேன்.